தன் வாயால் கெடும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஆ சீமான் அண்ணன், ஆப்ஷன் ஆ Surya அண்ணன், ஆப்ஷன் இ ஜோதிகா அக்கா, ஆப்ஷன் இ தவளை. ஆப்ஷன் ஆ இல்லை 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 இல்லை, ஆப்ஷன் இ ம் அது இல்லை அது இல்லை அது இல்லை, கன்ஃபார்மாக இல்லை. ஆப்ஷன் இ தவிர்த்து மீதி மூணு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்குங்களா? Welcome back to O M G. இன்னைக்கு வீடியோ என்னென்னா கங்குவா ஒருவர் தான். வாருங்கள், இனிதாக தொடங்குவோம். ஏன்க்கா இந்த படத்தை எடுத்து வச்சுட்டா எங்களை கடிக்க வந்த? படத்தில் எவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதில் ஒன்றாச்சும் நல்லா இருந்ததா? இதில் ரெண்டாயிரம் கோடின்னு எங்கள் மானத்தை வேற வாங்கிட்டீங்க. கொல்ட்டிலாம் நம்மளை கலாய்க்கிறான்டா, நீலாம் புஷ்பா டூன்ற காவியத்தை எடுத்து வச்சுட்டு பேசவே கூடாது அப்படின்னு எங்களால் கவுண்டர் அட்டாக் கூட பண்ண முடியல. ஏன்னா கங்குவா புஷ்பா டூன்ற காவியத்தை விட கேவலமாக இருக்கு.
ஓம் ரீம் ஏன் என்னாச்சு?
அந்த குழந்தையை கொன்னுடு.
ஏழுமலை.
படம் முழுக்க கத்திட்டே தான் இருக்கீங்க. ஸோ ஓகே, அக்செப்டபிள், படத்துக்கு தேவைன்னு வச்சுப்போம். ஊடால நான் மியூசிக்கில் சீனை எலவேட் பண்ணுறேன் பாருங்கன்னா அந்த ஆளையும் கத்த விட்டு வேடிக்கை பார்த்துருக்கீங்க. நல்ல வேளை ஃபோனில் படம் பார்த்தேன், இல்லைனா என் காது அவிஞ்சிருக்கும்.
அறுபத்தி என் சிரம் மண் உருண்டாலும் உருளும், முன் நெற்றையும் முழங்காலும் மண் தொடா மண்டிடா.
காட்டில் வர போர்ஷன்லாம் இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு மியூசிக்கில் ட்ரீட் பண்ணியிருந்தா அந்த போர்ஷன்லாம் உண்மையாகவே நல்லா இருந்திருக்கும். சரி, மெனக்கெட வேணாம். சி மாதிரியான சீரீஸை பார்த்து டிப்பி காப்பாச்சும் அடிச்சிருக்கலாம். நாங்கள் ஏழு சொரம் தான் ஏழு ராகம் தான் முட்டாச்சும் கொடுத்துருக்கணும்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இதை கூட மன்னிச்சிடலாம். இல்லை, மன்னிக்க முடியாது. நான் நேராக மேட்ருக்கே வந்துடுறேன். படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு காதில் ஒரு ஏற்று ஏற்றுனீங்க பாருங்கள், அருமை.
நண்பா ஓ நண்பா, என் காதென்ன கூ இப்படி ஓத்து விட்டு போகிறாயே நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவமில்லையா? கவிதை.
ஃபஸ்ட்டு படம் நல்லா இல்லைன்னு கிரிட்டிசைஸ் பண்ணால் அதை லிசன் பண்ணுங்கடா. படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா போதும், உடனே ஒரு டெம்ப்ளேட்டை தூக்கிட்டு வந்துடுவீங்க. Thanks to cinema lovers, thanks to family ஆடியன்ஸ்னு. அப்போனா நாங்கள்லாம்
வரைக்கும் இங்கே உட்காருங்க. என்னடா பண்றான் அவன்?
ஹலோ,
என்ன முறைக்கிற?
அந்த விதத்தில் லோக்கியை பாராட்டலாம். லியோவில் வர ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்லாம் குப்பையில் கூட போட முடியாதுன்னு அவரே ஒத்துக்கிட்டார். என்னோட நெக்ஸ்ட்டு ஃபிலிமில் இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வராமல் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாப்புல. இது எப்படி இருக்குது?
வரைக்கும் இங்கே உட்காருங்க. என்னடா பண்றான் அவன்? ஹலோ.
என்ன முறைக்கிற?
டியர் Surya அண்ணன், உங்களை நம்பி தவளைகள் கூட்டம் கூட்டமாக இறந்துட்டுருக்கே, இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? எனக்கே அவங்களெல்லாம் பார்த்தா பாவமாக இருக்குது. உங்களுக்கு தான் அவங்கள பார்த்தா பாவம் வரமாட்டுது. நீங்கள் இனிமேல் தான் படம் பார்க்க போகிறீங்கன்னா டைரக்டர் உங்களுக்கு ஒரு கடின சவால் வச்சுருக்காரு. அது படத்தோட முப்பது நிமிஷத்தை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது தான். வருவங்களோட முடிவுக்கு வந்துட்டோம். Tata, bye bye.